குவைத் மற்றும் தமிழகத்தில் வாழக்கூடிய அன்பு தமிழ் உறவுகளுக்கு இந்த நேரத்தில் வணக்கம். அன்பு உறவுகளே, மிகப்பெரிய நாம் மழைக்கால பேரிடர் காலத்தில் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கின்றோம். கிட்டத்தட்ட 14 மாவட்டங்களில் இந்த புயல், ஃபெஞ்சல் புயல் தன்னுடைய பெரும் பேர் இடருக்கு நம்மை தள்ளிவிட்டு சென்றிருக்கின்றது. இதற்கு யார் காரணம், என்ன தீர்வு என்கின்ற விவாதிக்க வேண்டிய நேரத்தில் தான் நாம் இருக்கின்றோம். இதை பற்றி மிகப்பெரிய தன்னுடைய ஆதங்கத்தை கூட சற்று முன்பு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் ஒன்றிய மாநில அரசுகளுக்கு தன்னுடைய ஆதங்கமான கோரிக்கைகளையும் வேண்டுகோளையும் விடுத்துள்ளார். ஆனால் இந்த நேரத்தில் நாம் கட்டாயம் உதவ வேண்டிய நேரத்தில் இருக்கின்றோம். சென்னையில் பாதிப்பு வரும்போதெல்லாம் உதவிய நாம் இன்று கிட்டத்தட்ட 14 மாவட்டங்கள் மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழலுக்கு உள்ளாகி இருக்கின்றது. இதுவரை பதிவாகாத அளவிற்கு கூடுதலாக மழைகள் பதிவாயிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கடலூர் மாவட்டம், இப்படி பல்வேறு புதுச்சேரி உட்பட பல்வேறு மாவட்டங்கள் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன. இந்த பாதிப்புக்கு உள்ளாகிய இடங்களில் உதவிகள் கிடைக்காமல் தவிக்கக்கூடிய தங்களுடைய சொந்த உறவுகள் அல்லது நட்புகள், உறவினர்கள், அறிந்தவர்கள், அறியாதவர்கள் என்று உங்களுடைய பார்வைக்கு தென்பட்டால் உடனடியாக தமிழக வாழ்வுரிமை கட்சி உறவுகளை தொடர்பு கொள்ளுங்கள் என இந்த காணொளியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். எங்களால் முடிந்த உதவிகளை எங்களால் முடிந்த வரை நாங்கள் செய்வதற்கு அந்தந்த மாவட்டத்தில் எங்களுடைய கள போராளிகள், மாவட்ட பொறுப்பாளர்கள், உறவுகள் காத்திருக்கின்றார்கள். ஏன் இதை வெளிநாட்டிலிருந்து இதை பதிகிறோம் என்றால், உண்மையிலேயே இப்பொழுது தாயத்தில் நடக்கக்கூடிய செய்திகள் உடனுக்குடன் தாயத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு அறிவதை விட வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு உடனடியாக செய்திகள் வந்து சேர்கின்றன. இந்த காணொலியை பார்க்கக்கூடிய வளைகுடாவில் அத்துணை வளைகுடா அரபு நாடுகள் வாழக்கூடிய, வெளிநாடுகள் வாழக்கூடிய உறவுகள் தங்களுடைய சொந்த உறவுகள் கிட்ட கடுமையான இக்கட்டான சூழலுக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் எங்களுக்கு தெரிவிங்கள். அது எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, அதற்கு எங்களால் முடிந்த உதவியை செய்வதற்கு முயற்சி செய்கிறோம். அல்லது அரசுகளிடம் இருந்து போராடி தங்களுக்கு கிடைக்க வேண்டிய இழப்பீடுகளை பெற்றுத்தர தமிழக வாழ்வுரிமை கட்சி கட்டாயம் உறுதுணையாக இருக்கும். அது மட்டுமல்ல, வெளிநாடில் எத்தனையோ உறவுகள் நல்ல ஒரு ஸ்தானத்தில் ஒரு உதவக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் என்னுடைய மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் உதவ விரும்புகிறோம், யாரை தொடர்பு கொள்வது என்று தெரியவில்லை என்று எண்ணக்கூடிய உள்ளத்தில் 100 ரூபாய் கூட உதவ வேண்டுகிறோம் என்று எண்ணக்கூடிய உறவுகள் கட்டாயம் தமிழக வாழ்வுரிமை கட்சி உறவுகளை தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக கடுகளவு கூட 1 ரூபாய் கூட தவறான வழியில் செல்லாமல் நேரடியாக உங்களுடைய நேரடி தொடர்புக்கு உட்பட்டு அவர்களுக்கு உதவக்கூடிய அல்லது ஒரு அவர்களுக்கான உணவு வழங்கக்கூடிய அல்லது ஒரு சிறிய உதவி கூட செய்யக்கூடிய அல்லது தன் வீடை இழந்து நிற்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிறிய கூடாரம் கட்டித்தரக்கூடிய கூடிய உதவிகளை கூட தங்களால் முடிந்த அளவுக்கு உதவுங்கள். நிச்சயம் இந்த மழையினுடைய பாதிப்பு மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கின்றது. அது வெளியில் எந்த அளவிற்கு மக்களிடம் போய் சென்றுள்ளது என்பது தெரியவில்லை. இதை பார்க்கக்கூடிய உறவுகள் தயவு செய்து இதனுடைய பாதிப்பை உணர்ந்து உள்ளத்தால் நிச்சயமாக உதவுங்கள். இதை கட்சியே சார்பாக தயவு செய்து இந்த மக்கள் பார்க்காமல் இதை ஒரு மனிதனுடைய மனித நேயமாக மனித இயல்பாக எண்ணி இதை தயவு செய்து உதவுவதற்கு முன்வாருங்கள். உதவ நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்கின்றதையும் அறிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் மக்களுக்கான உரிமைகளை வென்றெடுத்து அவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு பாலமாக இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி உறவுகள் இருப்போம் என்பதை இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி உறவுகளே. இதனுடைய தொடர்பு எண் கீழே இந்த காணொலி கீழே இணைக்கப்பட்டிருக்கும். குவைத்திலுடைய என்னுடைய எண்ணும், தாயத்தில் உள்ள உறவுகளுடைய எண்ணும், முகநூல் எண்ணும், வாட்ஸ்அப் எண்ணும், பகிர் எண்ணும் தொடர்புக்கு கொடுத்திருப்போம். அதை தயவு செய்து தொடர்பு கொண்டு உங்களுடைய உதவுங்கள். யாருக்கும் உதவி தேவைப்பட்டால் எங்களை அணுகுங்கள். நன்றி உறவுகளே.